வணக்கம்ங்க. இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாவது தீர்த்தவாரி எங்கள் ஊரில். அடுத்த வாரம் கடை கடை ஞாயிறுங்க, கடைமுக தீர்த்தவாரி அடுத்த வாரம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த வாரமும் வந்துட்டு தீர்த்தவாரிக்கு நம்ம மாடித்தோட்டத்தில் பூக்கள் பறிக்க வந்திருக்கேன். இன்றைக்கி வந்துட்டுங்க பூக்கள் நிறையாவே இருந்துச்சுங்க. எனக்கு இன்றைக்கி நிறைய பூக்கள் கிடச்சிது. ஒயிட் செம்பருத்தி தாங்க இன்றைக்கும் ஒரு ஐந்து பூக்கள் போல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மிளகாய் பழ செம்பருத்தி, அதுக்கப்புறம் சாண்டல் செம்பருத்தி, ஃபேண்டா செம்பருத்தி, அதுக்கப்புறம் லைட் ரோஸ் செம்பருத்தி, அதுக்கப்புறம் கொடி ரோஸ் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் மொட்டுகளாக இருக்குங்க. ரோஜாக்கள் எல்லாமே நிறையா இருக்குது, மொட்டுகளாக இருக்குது. இன்னொரு சந்தோஷம் பாருங்கள், நான் ரெண்டு நாள் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா அவங்க கூட, பிங்க் கலர் ரெயின் லில்லியில் ரெயின் லில்லியில் விதைகள் வந்துருச்சுன்னு. ஒயிட் கலரில் ரெண்டு வருஷமாக இருக்குங்க, விதைகளே வரலன்னு சொல்லியிருந்தேன்ல. இப்போ பாருங்கங்க, ரெண்டு இடத்துல விதைகள் வந்திருக்கு. இன்றைக்கி தான் அதை கவனித்தேன், சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூக்கள் எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. காலையிலேயே கோலம்லாம் போட்டுட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் பூக்கள் பறிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சங்குப்பூவெல்லாம் அப்படியே மாலையாக கட்டி வச்சுக்கிட்டாங்க. நிறைய சங்குப்பூக்கள் இருந்ததுனால மாலையாக கட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சாமி கிளம்பி வந்தாங்க. ச சிவபெருமான் அவருக்கு எல்லாமே கொடுத்துட்டு இன்றைக்கி அர்ச்சனை பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கும் தீர்த்தவாரி எங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் எங்கள் சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள். நன்றி.